வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம உடம்பு, நம்மள பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த உடம்பு தான் நாமா? சுவாமி சித்பவானந்தரோட ஒரு சிந்தனை இந்த கேள்விக்கு ரொம்ப ஆழமான ஒரு பதில கொடுக்குது. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, வாங்க நேரா விஷயத்துக்குள்ள போலாம். ஒரு ரொம்ப அடிப்படையான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நாம யாரு? இந்த உடம்புல இருக்கோமே, இந்த உடம்பு தான் நாமா? யோசிச்சு பாருங்களேன், இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளயும் எப்பவாவது ஒரு தடவையாவது வந்திருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம பேச போற இந்த ஆழமான கருத்து எங்கிருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சுவாமி சித்பவானந்தரோட எழுத்துக்கள்ல இருந்து தான். குறிப்பா அவரோட தியான குறிப்புகள்ல பொய்யுறவுன்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதுதான் இன்னைக்கு நம்மளோட வழிகாட்டி. சரி, அப்ப அந்த வார்த்தைக்கே வருவோம். பொய்யுறவு கேக்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? சுவாமி சித்பவானந்தர் இந்த வார்த்தை மூலமா என்ன சொல்ல வர்றாரு? அதோட அர்த்தம் என்ன? சொல்லப்போனா பொய்யுறவு அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான். நம்மளுக்கும் நம்ம உடம்புக்கும் இருக்கிற அந்த உறவு இது பெர்மனன்ட் கிடையாது, நிரந்தரம் இல்லைன்னு சொல்லுது. இது ஒரு தற்காலிகமான, நாம முழுசா நம்ப முடியாத ஒரு இணைப்பு. அதனால இந்த உடம்ப நம்மளோட உண்மையான அடையாளம்னு நினைச்சுக்க கூடாது. இதுதான் அதோட சாரம். சரி, உடம்பு கூட இருக்கிற உறவை ஏன் பொய்ன்னு சொல்லணும்? அதுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கு? வாங்க, அத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பக்கம் நம்ம உடம்பு, அது என்னைக்குமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. சின்ன வயசுல இருந்த மாதிரி இப்ப இல்ல, இப்ப இருக்கிற மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்காது. தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஆரோக்கியமா இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தோணும். ஆனா உடம்புக்கு முடியாம போச்சுன்னா அப்போ அதுவே நமக்கு ஒரு பெரிய பாரமா, ஒரு தடையா மாறிடுது. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு மெய்ப்பொருள், அதாவது அந்த மாறாத உண்மை. அது எப்பவும் நிரந்தரமானது, நம்மள விட்டு போகாத உண்மையான துணைன்னு சுவாமிஜி சொல்றார். சுவாமிஜியோட அந்த தியான குறிப்பே ஒரு அழகான பிரார்த்தனையோடு தான் தொடங்குது. மெய்ப்பொருளே, பொய்யாகிய இவ்வுடலை பயன்படுத்தி உன்னை அடைவதற்கு நான் கற்றுக்கொள்வேனாக. அடடா, என்ன ஒரு அற்புதமான வரி பாருங்க. இதுலேன்னு என்ன தெரியுதுன்னா, இந்த உடல் நான் கிடையாது, ஆனா அந்த உயர்ந்த மெய்ப்பொருளை அடையறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கருவி. இந்த சிந்தனை சுவாமி சித்பவானந்தரோட மட்டும் நின்னுடல. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளோட தலை சிறந்த தமிழ் ஞானியான தாயுமானவர் சுவாமிகளும் இத பத்தி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். தாயுமானவர் இது ஒரு கேள்வியாவே கேக்குறார். உடல் பொய்யுறவாயின் உண்மையுறவாக கலவாரார். அதாவது இந்த உடம்புங்கிற உறவே ஒரு பொய்யான உறவுன்னா அப்ப இந்த உலகத்துல யார்கிட்ட தான் உண்மையான உறவு இருக்க முடியும்னு கேக்குறார். எவ்வளவு ஆழமான கேள்வி இல்லையா? இதுலேருந்து நம்ம தத்துவத்துல இந்த கருத்து எவ்வளவு ஆழமா வேரூண்டு இருக்குன்னு நல்லாவே தெரியுது. சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு, பெரிய பெரிய தத்துவங்கள். ஆனா இதெல்லாம் நம்மளோட டெய்லி லைஃப்ல எப்படி பொருத்தி பாக்குறது? இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய நடைமுறை பாடம் என்ன?
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது ஒரு மூணே மூணு விஷயம்தான். ரொம்ப சிம்பிள். ஒன்னு, நம்ம உடம்பு நிரந்தரம் இல்ல, அது மாறிக்கிட்டே இருக்கிற ஒண்ணுங்கிற உண்மைய முதல்ல நாம ஏத்துக்கணும். ரெண்டாவது, அது ஒரு குறைபாடுன்னு பார்க்காம ஒரு திறமையான கருவியா, ஒரு டூலா நம்ம நோக்கங்களுக்காக பயன்படுத்தணும். மூணாவது, அந்த கருவியோட உதவியோட அந்த மாறாத மெய்ப்பொருளை தேடுறது தான் நம்மளோட பயணம். ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். இந்த உடல் வந்து நம்மளோட பெர்மனன்ட் வீடு கிடையாது. இது ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக நமக்கு கிடைச்ச ஒரு தற்காலிக பரிசு, ஒரு கிஃப்ட். அதை நான் நினைச்சு ஏமாந்து போகாம ஒரு விலை மதிப்பில்லாத கருவியா மதிச்சு பாதுகாக்கணும். சரி, இறுதியா உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க உடலை நான்னு பாக்குறத நிறுத்திட்டு உங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்ட ஒரு விலை மதிப்பில்லாத கருவின்னு பார்க்க ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில, உங்க பார்வையில, உங்க அணுகுமுறையில என்னென்ன மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.